என்னுடைய பழைய பெயர் எஸ்.எம். பாண்டியன், இப்பொழுது முகமது இஸ்மாயில். என்னை இதில் இந்த இஸ்லாத்தில் உருவாக்கியவர் என்னுடைய அருமை நண்பர் சாகுல் அமீத். அவர் உத்தமபாளையம். அவரும் அப்பாஸ் மந்திரி அவர்களும் அமானுல்லா அவர்களும் அப்துல்லா அவர்களும் தான் இந்த மதத்தை பற்றி என்னிடத்தில் ஒரு அறிவுரையாக சொல்லி என்னை இந்த ஒழுக்க முறைக்கு கொண்டு வந்து இந்த நிலைக்கு நான் இஸ்லாத்தை தழுவதற்கு காரணமாக இருந்தவர் சாகுல் அமீத் அவர்கள் தான். அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி மௌத்தாகிவிட்டார். இருந்தாலும் நான் அதை தொடர்பு கொண்டு தான் இருக்கிறேன். இந்த அவர் ஆரம்ப காலத்தில் எனக்கு ஒரு சின்ன குரான் தான் கொடுத்தாரு. இந்த குரான் என்பது என்னவென்றால் இது ஒரு மருத்துவ கையேடு. இது ஒரு விஞ்ஞானபூர்வமானது, ஆக்கப்பூர்வமானது. இது அறிவார்ந்த உண்மை. இந்த குரான் ஒரு புனிதமான நூல். இதை படிக்கும்போது அவருடைய மன அமைதி எனக்கு ரொம்ப நிம்மதி. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை ஒரு அரை மணி நேரம் படித்தால் மன நிம்மதி. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை. அதனால் நான் தினமும் இது அது இல்லாமல் அதில் சில இந்த துவாக்கள் இருக்குது, தூங்கி அது சில இது நான் படிச்சிருக்கிறேன். காலையில் எந்திரிக்கும் போது என்ன பண்ணணும், கண்ணை விழிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், சிறுநீர் கழிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், கழிவறைக்கு செல்லும் போது நாம் என்ன செல்ல வேண்டும், வெளியே வரும்போது நாம் என்ன செல்ல வேண்டும், உணவு அருந்த, இதே மாதிரி இதெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு 100 வகையான முறைகள் எல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் நான் எதுலேயுமே நான் படிக்காத ஒரு உண்மை. இதெல்லாம் நான் ஆக்கப்பூர்வமாக தெரிந்து கொண்டேன். ஆகையால் அது இல்லாமல் மனித நேயம், இது மதம் என்பது இல்லை. மதம் என்பது மத யானைக்கு இது ஒரு மனித நேயம், மனித உள்ளம் கொண்டவர்கள். அதே போல் அவரோட நான் ஒரு திருமணத்துக்கு சென்றால் கூட இன்புற்று வரவேற்று உபசரிக்கக்கூடிய குணங்கள் அந்த இஸ்லாத்தில் இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் இது பிடிக்கிறதுக்கு காரணம், எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த அவங்க உறவினர்களை மாதிரி தான் அனுபவிக்கிறேன். அவங்க வேறு இவங்க வேறு அந்த வித்தியாசம் கிடையாது. நான் என்னுடைய அணுகுமுறையில் நான் இதெல்லாம் நான் பார்த்தது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 ஆண்டுகளாக அது ஒரு துக்ககரமான நிகழ்ச்சிக்கு மவுத்து போனாலும் சரி, எதுக்கு துவா இது பண்ணாலும் சரி, எதுக்கு போனாலும் சரி, இன்புற்று வரவேற்று அவங்கள புன்முறுவலோட ரொம்ப சந்தோஷமாக அனுப்புகிறவர் தான் இந்த இஸ்லாத்துக்காரர் அனைவரும். அது இல்லாமல் ஒரு ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். படிப்புக்கும் நான் இது வந்து என்னுடைய கண்ணால் பார்த்தது. ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுறது, மருத்துவ உதவி பண்ணுறது, பண உதவி, அதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்க்காம செய்கிறது. இது மற்ற இதில் வந்து நான் அந்த அளவு பார்க்க முடியல. அதனால் இந்த மதம் எனக்கு இந்த இஸ்லாத்தை நான் தழுவுறதுக்கு முக்கிய முக்கிய காரணம் இது ஒன்று. அது இல்லாமல் மற்றபடி நல்ல ஒரு ஒழுக்க முறை, மனிதன் இப்படி தான் வாழணும், எப்படியும் வாழக்கூடாது, இப்படி தான் வாழணும். அந்த அறநெறியை உருவாக்கி இருக்கிறது ஒரு அறிவார்ந்த ஒரு செயல். நபிகள் நாயகத்தினுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் வந்து நான் இதுவரை தெரியாத கருத்துக்கள் அனைத்தும் நான் வந்து ஒரு புதிய உலகத்தில் இருக்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிறேன். இப்போ கூட ஒரு புதிய உலகம், இந்த உலகம் வந்து எனக்கு ஏதோ ஒரு எங்கேயோ என்னை கொண்டு போகிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி நபிகள் நாயகத்தினுடைய கருத்துக்கள் என்னுடைய மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்குது. இதனால் வந்து நான் எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, ஒரு தொழில் ரீதியாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் நல்ல மனிதனை வந்து ஒரு ஒழுக்க நெறியில் கொண்டு போகிறதுக்கும், மனைவியை நாம் எப்படி சந்தோஷமாக மனைவியை எப்படி நம்ம பார்க்கணும், குழந்தைகளை நம்ம எப்படி பார்க்கணும், உறவினர்களை நம்ம எப்படி இருக்கணும், மற்றவர்களை எப்படி பேசணும், மற்றவர்கிட்ட இவ்வளோ அன்பாக இருக்கணும், இதெல்லாம் வந்து அவர் ஒரு ஆக்கப்பூர்வமாக அவர் வந்து ஒவ்வொரு முறையாக வந்து அதை சொல்கிறாரு, இது பண்ணுறாரு. இந்த மாதிரியெல்லாம் வந்து மற்ற நானும் வந்து ஒரு பைபிள், நான் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருக்கிறேன். சில இதெல்லாம் படிச்சிருக்கும் போது இந்த ஒரு மதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆகையால் வந்து மனித நேயம் இருக்குது. அதனால் நான் இந்த மதத்தை தழுவி என்னுடைய பயணத்தை நான் தொடரணும் என்று எண்ணுகிறேன்.